அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பூ கட்ட போகிறோம் வியாபாரத்துக்கு. அப்பாவும் தம்பி பொண்டாட்டிலாம் அந்தாண்ட அவங்க அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க, அம்மா வீட்டில் கட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த என்னால் ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்குங்கிறதுனால அந்த காக்கட்டாம்பூவு, செவ்வந்தி பூ எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க வியாபாரத்துக்கு. இன்றைக்கி பங்குனி உத்திரம் பூ விற்க போகிறதுக்காக நான் வந்து இந்த பூ மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து கட்டுறேன். இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. கதம்பம் பூவும் கட்டுறாங்க. இந்த ரோஸ் அரளி, அரளிப்பூ, ரோஸ் அரளி, அந்த மாசி பச்சிலை எல்லாம் கலந்து அது தனியாக கதம்பம் கட்டுறாங்க. பட்டன் ரோஸ், இந்த பட்டன் ரோஸ் அதெல்லாம் கலந்து, அது இல்லாமல் காக்கட்டாம்பூ, கனகாமரம்பூ இதை கலந்து வச்சு கட்டுறாங்க. அப்பா தான் விற்க போகிறாரு. அதனால் டைமு 2 மணிக்குள்ளே இன்றைக்கி வந்து நிறையா முருகன் கோயிலில் வந்து இன்றைக்கி விசேஷம். முருகன் கோயில் எல்லா கோயிலுமே இன்றைக்கி விசேஷம். அதனால் இங்கே நிறையா எங்கள் ஏரியாவிலலாம் நிறையா பால் குடம், காவடி எல்லாமே எடுக்கிறாங்க. அதுக்காக கோயிலுக்கு வந்து பூ வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கட்ட சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்க ஒண்டியாக கஷ்டப்படுறாங்களே, நம்மளும் கொஞ்சம் கட்டி கொடுக்குமே அப்படின்ட்டு நான் கொஞ்சம் அள்ளிட்டு வந்தேன். அந்த பூ தான் கட்ட சொன்னாங்க, காக்கட்டான் பூ. அது வந்து கட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் முடியல அந்த பூ. நான் ஒரு நேரம் அவ்வளோ பூ கட்டுவேன் நண்பர்களே, சகிக்க மாட்டேன். 4 பூ கொடுத்தாலும் கட்டிடுவேன். இப்போ வந்து நமக்கு வந்து அந்த கட்ட முடியல, இந்த ஷோல்டர் பெயின் வந்ததுலேருந்து. சரி, இதையாவது நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் கட்டி கொடுக்கும் அப்படின்ட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டீங்க, வந்துட்டீங்க, போகிறீங்க, யாரெல்லாம் பால் குடம் எடுத்தீங்க, காவடி எடுத்தீங்க, உங்கள் ஊரில் என்னென்ன விசேஷம் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? திடீர்னு என் தம்பி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. என்ன சொருவா என்னன்னு தெரில, என்னத்தை எடுத்து முழுங்கினான்னு தெரில. எல்லாருமே காலைல ரொம்ப பயந்துட்டோம். அவனுக்கு கண்ணை கொண்டு போய் கொண்டு போய் சொருவுது, புள்ள சோர்ந்து சோர்ந்து விழுறான், பயம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. இருந்தாலும் எங்களால் வீட்டில் இருக்க மனசு இல்லை. நானும் என் தங்கச்சி ஒரு வண்டியில் நாங்கள் போயிட்டோம். என் தங்கச்சி வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு போனார். தம்பி வந்து தழை போட கும்பகோணம் போயிட்டான். அதுக்கப்புறம் அது ஒன்றும் இல்லையா, 2 நாளாக அவனுக்கு வந்து இந்த லூஸ் மோஷன் மாதிரி போயிட்டு இருந்துச்சு, அதுதான் அப்படி இருக்கான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க.
அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு நண்பர்களே. அப்புறம் வீட்டுக்கு வந்து தான் இப்போ தான் கரெக்டாக இன்றைக்கி வந்து காலை சாப்பாடு 11 மணிக்கு தான் எல்லாருமே சாப்பிட்டோம். எனக்கு பேசவே முடியல, காதெல்லாம் அடைக்குது லேட்டாக சாப்பிட்டதுனால. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? அதாவது வெள்ளை செவந்தி, மஞ்சள் செவந்தி எல்லாமே இருக்குது. அது இதுலேயும் ஒன்று ஒன்று வச்சு கலந்து வச்சு கட்டுறேன். எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஒத்த பூவாகவே வச்சுக்கலாம். ஒரு காலத்தில் செவந்தி பூனா எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது வந்து வெயிட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் இந்த மாதிரி செவந்தியே இல்லை. இந்த சின்ன செவந்தியாக இருக்கும்ல, இந்த பொங்கல் அப்போ தான் அந்த பூ வரும். அப்போல்லாம் அதெல்லாம் பூவெல்லாம் தலை தச்சு விடுவாங்க கருநாளுக்கெல்லாம், பொங்கலுக்கு. நான்லாம் நிறைய டைம் பூ தைச்சிருக்கேன். அதாவது அந்த காம்பு இல்லாத பூவாக பார்த்து தைக்கணும். வெள்ளை பூ தான் நிறையா இருக்குது. நான் அழகாக இருக்குது. நானும் கொஞ்சம் சாமி படத்துக்கு பூ வைக்கணும் நண்பர்களே. வச்சுட்டு கட்டி கொடுத்துட்டு குளிச்சுட்டு கிளம்பணும் டியூட்டி. பழுவூர் போகணும். ரொம்ப தூரம் வண்டியில் போக செட் ஆகாது, பஸ்ஸில் தான் போகணும். வண்டியை கொண்டு போய் ஸ்டேஷனில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும். நைட்டு எத்தனை மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வருவேன்னு தெரில. காலையிலே விளக்கு எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். அம்மாவையாவது சாயங்காலம் வந்து விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட சொல்லணும். வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் எல்லாமே இருக்குது. மாதத்துக்கு 10 நாள் தான் டியூட்டி வருது. அதுவும் இது மாதிரி நல்ல நாள் விசேஷ நாளில் தான் வரும். அந்த மாதிரி மற்ற நாள்லலாம் வீட்டில் தான் உட்காந்துருப்பேன். ஃபங்க்ஷன் நாள்னால் விசேஷ நாள்னால் டியூட்டி தான். இப்போ வருஷ பிறப்பு வரும், என்னைக்குன்னு தெரில.
உங்களுக்கு பூ கட்ட தெரியுமா? நிறைய பேர் இப்போல்லாம் பூ கட்ட தெரியாத பிள்ளைங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ உள்ளவங்க தான் பூ கட்டுறாங்க. ஒரு டைம் வந்து நாங்கள் வந்து அந்த கார்த்திகை மாதத்துல அந்த பெரிய கார்த்திகை, தீப கார்த்திகை, அதுக்கெலாம் அவ்வளோ பூ கட்டி கொடுப்போம் விற்கிறதுக்கு. 300 400 முழம் கட்டுவோம், நானும் என் தங்கச்சி மட்டும். அப்போல்லாம் அப்படி கட்ட முடிஞ்சது, இப்போ மட்டும் கட்ட முடிய மாட்டேங்குது. கை சரியில்லை, என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒரு காலம். உங்களுக்கு இந்த மாதிரி வியாபாரத்துக்கு பூ கட்டுற அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நாங்கள் எப்பயும் விசேஷ நாள்லலாம் காசு கொடுத்தே பூ வாங்க மாட்டோம். இந்த சுருக்க சம்மந்தி எங்கள் தோட்டத்தில் இருக்குமா, அதை பறித்து வச்சு 4 கதம்பத்தை பறித்து வச்சு 4 மாசி பச்சில் பறித்து வச்சு கதம்பம் கட்டிடுறது. ஒரு டைம் ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலைக்கு போகிறவருக்கு நான் 500 முழம் பூ கட்டி கொடுத்தேன், எங்கள் அண்ணா ஒருத்தருக்கு. இந்த பூவெல்லாம் எடுத்து சாமி படத்துக்கு சொருகணும் நண்பர்களே, அதனால அதெல்லாம் கட்டலை. எப்படி இருக்குது பூவு? இது வந்து நான் இன்னும் நல்லாவே நெருக்கமாக கட்டுவேன், சாமிக்கு தானே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஓட்டமாக கட்டியிருக்கேன். இந்த பூ உதிர்ந்து கொட்டிடுச்சு, அதான் அப்படி இருக்குது.
சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.